நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நடவு எல்லாருமே நெருக்கி நட்டாச்சு. இன்னமும் சில பேர் நட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சம்பா இப்போ இதில் வந்து நம்ம மழை மழை அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் தண்ணி ரொம்ப வயலில் நிற்க விடாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் நாங்கள் உரம் ஃபஸ்ட்டு அடியில் என்ன உரம் போடுறதுங்கிறது, அப்புறம் வந்து சிங்க் சல்பேட் போடுற வீடியோ, களைக்கொல்லி போடுறது, அனைத்துமே எல்லா நடவு சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து பயனடைங்க. உங்களோட நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, எல்லோரும் பயனடையட்டும். இன்றைக்கி பார்க்க போகிற இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நம்ம மருந்து அடிக்கிறது தான். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நடவு நட்டு அடியில் எல்லாம் பண்ணியாச்சு, உரம் போட்டாச்சு. பதினஞ்சாம் நாள் உரம் போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து இப்போ ஒரு பதினாறு பதினெட்டு நாள் ஆகுது. இப்போ வந்து இந்த பில்லு நம்ம களைக்கொல்லி போட்டு பில்லு இல்லை கூடுமான வரைக்கும் வயலில் இருந்தாலும் நம்ம ஆள் வச்சு ஒரு தடவை எடுத்துடணும். பில்லு ஒன்று ஒன்று தான் இருக்கும். ஒரு இப்போ இந்த நாலு பேர் வந்தாங்க, நாலு பேர் வந்துமே கிட்டத்தட்ட மூணு ஏக்கர் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் வந்தால் அந்த மாதிரி எடுத்துடலாம். நாலு பேர் விட்டு மிதிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வேலை இல்லை. ஒவ்வொரு சீந்தியாக மிதிச்சிட்டு வந்துடுவாங்க. ஏதாச்சும் சின்ன சின்ன பில்லு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட அதை எடுத்துருவாங்க. சில அசம்பு ஏதாச்சும் இருக்கும், இல்லை ஒன்று ஒன்று எலிப்பட்ட மாதிரி இந்த நா நாற்றுலேயே வந்து ஒவ்வொரு பில்லு வந்துடும் நடவுக்கு, அது மாதிரி இருக்கும். நம்ம களைக்கொல்லி போட்டு ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆனாலும் இந்த பில்லை நம்ம ஆள் வச்சு தான் எடுத்தாகணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரப்பு பில்லை சுத்தமாக வரப்போரத்தில் சுத்தமாக அறுத்துடணும். வரப்பு உரம் சுத்தமாக இருக்கணும். நடவு நடுறதுக்கு முன்னாடியே நம்ம வரப்பு வரப்புக்கும் களைக்கொல்லி அடிச்சிருக்கோம், அடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி களைக்கொல்லி அடிச்சுட்டு இருந்தோம்னாலும் ஒரு தடவை அந்த அருகம்பிள்ளை ஏதாச்சும் ஓரத்தில் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துகிட்டு சுத்தமாக வச்சுருந்தோம்னா எந்த நோய் தாக்குதலும் இருக்காது. இப்போது ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளில் கண்டிப்பாக வந்து குருத்து பூச்சி தாக்குதல் வந்திருக்கு. லேசாக குருத்து பூச்சி இருக்குது. அதே மாதிரி இந்த வெள்ளை பூச்சி ஒன்று ஒன்று பறக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் போனாலும் எப்போ போனாலும் நடுவில் ஒரு தட்டு தட்டுனிங்கன்னா பூச்சி அப்படியே பறந்து போகும். அந்த வெள்ளை பூச்சி இருக்கும். இதுதான் கூடுமான வரைக்கும். அப்புறம் அந்த வேறு அழுகல், தண்டு துளைப்பானை இதெல்லாம் வந்து கூடுமான வரைக்கும் வராமல் நம்ம சமாளிக்கணும்னா நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து நம்ம ஒரு இருபது இரு ஃபஸ்ட்டில் பதினஞ்சு நாளில் உரம் போட்டு அதுக்கப்புறம் இந்த களையை எடுத்துட்டோம்னா சிங்க் சல்பேட் நம்ம கொடுத்துட போகிறோம். அஞ்சு நாள்லேயே கொடுத்துட்டோம்னா பயிர் நல்லா ஜம்முன்னு தூர் கட்டி கிளம்ப ஆரம்பிச்சிட்டுனா நல்லா காய விட்டுறலாம். வயலை வயலை நல்லா காய விட்டோம்னா அந்த கீழே உள்ள அந்த தீமை செய்கிற பூச்சி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சுத்தமாக அழிச்சிடலாம் நம்ம. அதுக்கப்புறம் பூச்சி தாக்குதல் குறைஞ்சிரும். இப்போ இந்த குருத்து பூச்சிக்கும் அந்த வெள்ளை வெள்ளையாக பறக்குதுன்னு சொன்னால அந்த பூச்சி வெள்ளை பூச்சி, இதுக்கு வந்து நம்ம குருத்து பூச்சிக்கு சாண்ட்விக்ஸு எஸ்பி எஸ்பின்னு அருமையான மருந்து இது. விலை ரொம்ப கம்மியான மருந்து கூட. இது வந்து இது வந்து ஒரு ரெண்டு ஏக்கருக்கு அரை கிலோ கரெக்டாக போதும். ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ. நீங்கள் அரை கிலோ ஒரு கிலோ பேக்கிங்காக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு காசு கொஞ்சம் மிச்சமாகும். அந்த மாதிரி வாங்கிட்டு அந்த வெள்ளை பூச்சிக்கு ஆக்சார் இது ரெண்டுமே சேர்த்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் வந்துச்சு நாலு ஏக்கருக்கு. அந்த மாதிரி இதை வாங்கிட்டு இப்போ மழை எப்போ வேணாலும் பெய்யுது, என்ன வேணாலும் பண்ணுது அப்படிங்கிறதுனால நம்ம இது இந்த ஒட்டுறதுக்கு வந்து ஸ்டிக்லின்னு சொல்லி ஒட்டுற பசை ஒரு பத்து எம்எல் ஒவ்வொரு டேங்க் அந்த ஊத்துறாவில் பாருங்கள். இது வந்து பத்து எம்எல் இந்த மாதிரி க ஊற்றிட்டிங்கன்னா போதும். இதை வந்து நல்லா தனி அந்த மாதிரி சாண்ட்விக்ஸையும் அந்த ஆக்சாரையும் தனித்தனியாக ஒரு வாளியில் கலந்துக்கிட்டு டேங்கில் ஊற்ற ஒரு ஒரு டேங்கு. இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு நாலு ஏக்கர் அடிக்க போகிறீங்கன்னா நாலு ஏக்கருக்குள்ள கலவை எடுத்துக்கிட்டுருங்க. ரெண்டு ஏக்கர்னால் ரெண்டு ஏக்கருக்குள்ள கலவை எடுத்துக்கிட்டுருங்க. அதை எடுத்துக்கிட்டு அந்த ஒற்றை பசையை கலந்து நம்ம கலக்கி விட்டு அந்த டேங்கில் ஊற்றிட வேண்டியதுதான். அது பவர் ஸ்ப்ரேயரு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சாதாரண ஸ்ப்ரேயர் இருந்தாலும் இது அது பதிமூணு லிட்ரு, இது பதினஞ்சு லிட்ரு, அதுக்கு தகுந்த மாதிரி அளவை நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா சுத்தமாக வேறு எந்த அதை மருந்து அடிக்கிற அன்றைக்கி மட்டும் தண்ணி லேசாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்பவும் ஃபுல்லாக வச்சு அடிக்க வேண்டாம். சீராக இருந்துச்சுன்னா போதும். அதோடு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணி கட்டாமல் அப்படியே போட்டிங்கன்னா பயிர் நல்லா சூப்பராக எந்த நோய் தாக்குதலும் இருக்காது. இப்போ நீங்கள் களை எடுத்தப்போ பார்த்துருப்பீங்க வயலில், அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து தான் இந்த மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பயிர் எப்படி மாற்றமாக இருக்குது பாருங்கள். ரெண்டாவது சிங்க் சல்பேட் வேறு போட்டிருக்கோம். சிங்க் சல்பேட் போட்டதுக்கப்புறம் நல்ல மாற்றம். சிங்க் சல்பேட் போடுறத வந்து அந்த பலனை வந்து அவங்க ஒவ்வொருத்தவங்களும் அந்த போட்டு பார்த்தவங்களோட இதுக்கு போட்ட பார்த்து போட்டு பார்க்குறவங்களுக்கு தான் அந்த ரிசல்ட்டு தெரியும். அதனால் நீங்கள் சிங்க் சல்பேட்டு கண்டிப்பாக போடுங்க. வேறு மற்றபடி இந்த நுண்ணூட்டம் அசோஸ்பெர்லம், பேஸ்போ பாக்டீரியா இது எல்லாத்தையுமே நீங்கள் அடியில் போட்டு அடி உரம் போட்டிங்கன்னா, அடி உரம் போட்டு அது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பாஞ்சு நாளில் ஒரு உரம், அதுக்கப்புறம் ஒரு நடவு நட்டத்துலேருந்து ஒரு நாற்பது நாளில் ஒரு உரம் போட்டிங்கன்னா போதும். மொத்தத்துக்கே வந்து மேலே நடவு நட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு உரம், அந்த அடி உரத்தை சேர்த்தோம்னா மூணு உரம், இந்த மாதிரி போட்டிங்கன்னா போதும். மருந்து அடிக்கிறவங்க நல்லா அந்த சீந்தியில் கரெக்டாக நல்லா பொறுமையாக வந்து அடிக்கணும். அவசரப்பட்டு அடிச்சிட்டோம்னா அதில் ரிசல்ட் இருக்காது. இந்த மாதிரி பொறுமையாக பார்த்து அடித்து செலவில்லாமல் அதிக செலவில்லாமல் அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த மருந்து அடிக்கிறது கூடுமான வரைக்கும் காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேலே ஆரம்பிங்க. அந்த பனிஈரம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் ஆரம்பிங்க. அதே மாதிரி மானம் ரொம்ப கிளைமேட் நல்லா இல்லைன்னா அடிக்க வேண்டாம். மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வந்து நமக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருந்துச்சுன்னா தான் நல்லது. ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அடித்தோம்னா அந்தளவுக்கு உடனே மழை பெஞ்சுனா நமக்கு செலவு இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் அடித்தாலும் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா, இப்போ அடிக்கிற ஆள் கூலியெல்லாம் சேர்த்தா ரெண்டாயிரரூவா வந்துடுது. அந்த செலவு வேஸ்ட்டாக போயிடுங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். ஓரளவு கிளைமேட் நல்லா இருக்கும்போது அடிச்சிடுங்க. இந்த ஒற்றை பசை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் இருந்தாவே போதும். அந்த அது வந்து விலை ரொம்ப கிடையாது. இந்த ஸ்டிக்லின்ங்கிற மருந்து அதை சேர்த்துக்கங்க. வேறு அழுகல் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இக்லாருங்கிற மருந்து சேர்க்கலாம், இங்க்லார். இந்த மாதிரிலாம் பண்ணி பயனடை முறை கட்டி கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.